சங்கரன் கோவிலில் சங்கரநாராயணர் கோவில் உள்ளது. இக்கோவில் உக்கிரபாண்டியனால் கட்டப்பட்டது. இது பாதி சிவன் பாதி விஷ்ணு. இக்கோவிலில் புற்றுமண் என்று அழைக்கப்படும் கோவிலிலிருந்து வரும் மணல் அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும் திறன் கொண்டது என்று ஒரு நம்பிக்கை உள்ளது. ஒருமுறை மணிக்ரீவன் என்ற தேவன் பார்வதி தேவியால் சபிக்கப்பட்டதால் பூமிக்கு வந்து அழகான தோட்டத்தில் தோட்டக்காரனாக வேலை செய்ய வேண்டியிருந்தது. ஒருநாள் பாம்பு குழியை சுத்தம் செய்யும் போது பாம்பின் வால்பகுதியும் வெட்டப்பட்டது. அவர் ஒரு லிங்கத்தைக் கண்டார். தன் அரசனான உக்கிரபாண்டியனிடம் தெரிவித்தான். அரசன் அங்கேயே தங்குவது கடவுளின் விருப்பம் என்று கருதி கோவிலையும் அதைச் சுற்றி ஒரு நகரத்தையும் கட்டினார். அதுவே பிற்காலத்தில் சங்கரன் கோவில் என்றழைக்கப்பட்டது.